ஏதோ ஒரு கோவத்துலயும் ஆதங்கத்துலயும் உங்க அப்பாவை தூக்கி வீசிட்டு இங்க என் ஊருக்கு வந்துட்டோம். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தோணுது, இங்க நம்மள பாத்துக்கிறதுக்குன்னு யார் இருக்கா? ஏதோ விருந்தாளியே வந்தா ரெண்டு நாள் மூணு நாள் தங்கலாம். ஆனா இன்னைக்கு பிள்ளைய கூட்டிக்கிட்டு பிரச்சனைன்னு வந்திருக்கேன். யாரும் என்ன எது நினைச்சுக்கிட்டா என்ன பண்றது? ஏம்மா ஏம்மா ஃபீல் பண்ற? வந்தாச்சு, இனி என்ன பண்ண முடியும்? இல்லடி, ஒரு பையனை பெத்திருந்தா கூட ஏதோ பையன் ஏதோ ஒன்று பண்ணி பொழைச்சிக்குவான். பொம்பளை புள்ள வேற, உன்னைய வேற கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன். அது நினைச்சாதாண்டி கஷ்டமா இருக்குது. கொஞ்சம் பொறுத்திருந்திருக்கலாமோன்னு தோணுது. அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டனோ. ஏம்மா, அப்பா எப்ப பார்த்தாலும் உன்னைய மதிக்கிறதே கிடையாது. அதுவும் இல்லாம அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாம என்னையும் தூக்கி போட்டு மிதிக்குது. அப்புறம் நம்ம என்ன பண்றது? கொஞ்ச நாளைக்கு அப்பா விட்டு தனியா இருந்தா தாம்மா அப்பாவுக்கும் நம்ம அருமை என்னன்னு தெரியும். இல்லைன்னு வச்சுக்கவே அப்பா எப்ப பார்த்தாலும் தான் பிடிச்ச மேலுக்கு மூணு கால்னே தான் இருக்கும். இம்பிட்டு விவரமா பேசுற, உன் படிப்பையும் கெடுத்து என் கோவத்தால உன்னை இங்கே கூட்டிட்டு வந்திருக்கேன். அம்மா, அதெல்லாம் அப்பா வந்து கூட்டிட்டு போயிருமா. உங்க அப்பன் திருந்தி வந்து நம்மளை கூட்டிட்டு போனா பிரச்சனை இல்லை. அவர் பாட்டுக்கு என்ன பண்றாருன்னு வேற தெரியலையேடி. நான் வேற ஒண்ணு இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். இங்க பிரச்சனை வம்புன்னு சொன்னா இவங்க இங்க என்ன நினைப்பாங்க? பாவம் சந்தோஷம், இப்பதான் அவன் வாழ்க்கையில நல்லதே நடக்குது. இந்த நேரத்துல நம்மள இங்க வாழா வெட்டியா வந்து உக்காந்தா என்ன பண்றது? அது ஒரு பக்கம் யோசனையா கிடக்கு. தம்பி வீட்டுக்கு போலானா தம்பி பொண்டாட்டி சரியில்லை. ஒரு பொம்பளையா மட்டும் பிறக்கவே கூடாது. ஏதோ சொத்து பத்து விற்காம இருந்திருந்தா கூட ஒரு குடிசையை போட்டுட்டு அங்க உக்காந்துடலாம். எல்லாத்தையும் வித்து அழிச்சு விட்டது உங்க வாப்பங்காரன். இப்ப என்ன பண்றது? அம்மா அங்க பாருமா, மாமா. ஐயோ தம்பி இந்த நேரத்துல என்ன இங்க பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே.
ஏய் நில்லு. டேய் அக்கா, அக்கா எப்பக்கா வந்த? வாரேன்னு ஒரு வார்த்தையும் சொல்லல, ஒன்னும் இல்ல. திருதுப்புன்னு வந்திருக்க.
அது
செல்வி நல்லா இருக்கியாமா?
ஆ நல்லா இருக்கேன் மாமா. என்னடா தம்பி இந்த நேரத்துல என்ன மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு எங்க கிளம்பிட்ட?
அதான்க்கா, தோட்டமெல்லாம் ஒன்றும் பயிரும் போடல ஒன்றும் போடல, வெறும் இதா இருக்கு ஓட்டி விட்டதோட. அதான் சரி கொஞ்சம் தானியம் வாங்கிட்டு வருவோம்னு சொல்லிட்டு தான் போய் நெல் அது இதுன்னு வாங்கிட்டு வந்தேன்க்கா.
ஓ சரிடா தம்பி.
அது சரி, என்ன நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, மாமன் வரலையா?
இல்லப்பா அவர் வரல.
வாரேன்னு ஒரு வார்த்தை சொல்லிருந்தீங்கன்னா நான் வண்டி எடுத்துட்டு வந்திருப்பேன்ல. ஆ, சொல்றதுக்கு என்ன உனக்கு?
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை, அதான் அம்மா என்னை கூட்டிக்கிட்டு வந்துட்டாங்க.
என்னது, உனக்கும் அந்த ஆளுக்கும் சண்டையா? என்னக்கா சொல்ற?
தம்பி வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்ப்பா.
சரி நீ வா, நீ வந்து முதல்ல வண்டியில ஏறு.
பின்னாடி மூட்டை இருக்கு, அது மேல ஏறிக்குவீங்களா? இல்ல நான் போய் வீட்டுல விட்டுவிட்டு வண்டி எடுத்துட்டு வரவா?
எதுக்குடா உனக்கு தனியாக சிரமம்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இதுலேயே ஏறிக்கிறோம்.
ஆ சரிக்கா.
செல்வி வாடி.
என் அக்கா இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட பிரச்சனை வம்புன்னு வீட்டை விட்டு வந்ததே கிடையாது. ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அந்த ஆளே கதின்னு அங்கேயே இருக்கும். இன்னைக்கு அக்கா வீட்டை விட்டு வந்திருக்குன்னா எதுவும் பெரும் பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறேன். உட்காந்துட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஆ உக்காந்தாச்சு மாமா.
சரி.
போன வாரம் தான் இந்த இடத்துல எல்லாம் புல்லெல்லாம் புடுங்கி விட்டேன். இந்த இந்த வாரம் மறுபடியும் முளைச்சு வந்துருச்சு இல்ல? ஆமா ஆமா, மழை வேற அப்பப்ப நச நச நசன்னு பேஞ்சே சலிக்குது. அப்புறம் என்ன பண்ணும், புல்லு புல்லு முளைக்கத்தான் செய்யும். புல்லு முளைச்சா கூட பிரச்சனை இல்லை, இந்த மழைக்கு அதுக்கும் பூரா பூச்சி பட்டான்னு எல்லாம் நுழைஞ்சிருது. போதாத குறைக்கு வீட்டுக்குள்ளேயும் வந்துருது. கடிச்சு கடிச்சு பிடிச்சுன்னா என்ன பண்றது? முதல்ல எல்லாத்தையும் கட் பண்ணி எல்லாத்தையும் புள்ள சாணியை போட்டு மொழுகி விடணும்.
யோ, இப்ப எதுக்கு அடிச்சு கொல்ற?
இத்தனை வருஷம் நான் கொடுக்குற காசைத்தான் களவாண்டிக்கிட்டு திரிஞ்ச. இப்ப கூட பிறந்த தம்பி, கூட பிறந்த தம்பியோட காசை களவாடுறியே, நீ எல்லாம் மனுஷியாடி? நீ எல்லாம் மனுஷியா?
ஐயோ அம்மா, அடி வலிக்குது. ஐயோ, உன் கையில கட்ட போலங்க, எதுக்கு இப்படி அடிச்சு சாவடிக்கிற? அம்மா, ஐயோ
பாரு, மனுஷியா இருந்தா கொஞ்சமாவது நன்றி உணர்ச்சி இருக்கணும்டி. உன் தம்பி இத்தனை வருஷம் நமக்கு எவ்வளவு செஞ்சிருக்கான், எனக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் உனக்கு எவ்வளவு பண்ணியிருப்பான். அப்படியாப்பட்ட பையன்கிட்ட போயிட்டு காசை களவாடுறியே, நீ எல்லாம் மனுஷியாடி? நீ எல்லாம் மனுஷியா? மனுஷியாடி நீ?
ஆத்தே, அடிச்சு சாவடிக்கிறானே. இந்த நாதிய கேட்கறதுக்கு யாரும் இல்லையா?
எவனும் வரமாட்டான்டி, எவனும் வரமாட்டான். கேடி, உன் முகரக்கட்டை மூஞ்சி முழிச்சிட்டு போனா கூட பொட்டிக்கு போயில சிக்காதடி. பாவம் அந்த பையன் அம்புட்டு கஷ்டப்பட்டு அந்த வண்டி எவ்வளவு ரிப்பேர் பண்ணுது தெரியுமா? நம்மள மாதிரியா மேலே கீழே ஏறி இறங்குறதுக்கு? அது அவ்வளோ பெரிய மலை, அங்கிருந்து அந்த பையன் நடந்தே போறாண்டி வேலைக்கு. அதனால தான் சரின்னு வண்டியை சரி பண்றதுக்குன்னு வண்டியை புதுசா வாங்கிடுவான் அப்படின்னு கஷ்டப்பட்டு அவன் பொண்டாட்டி கையில கல்ல உழுது லோனை வாங்கினா லோனு காசை லவுட்டிக்கிட்டு என்னமா நடிச்சுக்கிட்டு நீ கிளம்புற? நான் அப்பயும் நினைச்சேன், என்னடா சோழியும் குடுமியும் சும்மா ஆடாதே, இன்னைக்கு ரொம்ப ஆடுதேன்னு நினைச்சேன். காசை களவாண்டுக்கிட்டு தானே நீ அந்த இடத்த விட்டு கிளம்பி இருக்க. இன்னைக்கு உன்னை அடிக்கிற அடியில இனிமே பாரு உன்னை என்ன கதிக்கு ஆளாக்குறேன்னு பாரு.
ஐயோ
என்ன கதவு பூட்டி இருந்துச்சு, இன்னைக்கு திறந்துருக்கு. ஆனா சத்தம் தாறுமாறா வருதே, அடிபுடி சண்டை மாதிரி.
இப்பதாண்டி தெரியுது, இப்பதான் எனக்கு தெரியுது, என்னடா நம்ம குடும்பத்துல எவனுக்குமே இந்த அடுத்தவன் வீட்டுல களவாணித்தனம் பண்ற பழக்கமே இல்லையே. இப்படி க அவன் கை வைக்காத இடம் பாவம் பண்ண வீடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு வீடு விடாம எல்லா வீட்லயும் போய் களவாணித்தனம் பண்ணான். அதனால தான் இவனை ஹாஸ்டல்ல சேர்த்து தள்ளிடுவோன்னு சொல்லி தரணும். அப்பயும் நான் ஒவ்வொரு ராத்திரியும் நினைச்சிருப்பேன், நமக்கு இல்லாத பழக்கம் நம்ம குடும்பத்துல அவனுக்கு இல்லாத பழக்கம் இவனுக்கு இருக்கேன்னு நினைச்சேன். ஆனா இப்பதானே தெரியுது, உன் பிறப்புல ஊறுனதுதான் இப்ப அவன் பிறப்புல ஊறி போய் கிடக்குதுன்னு. முன்னைய
ஐயோ
ஆத்தி, இது என்ன இப்பதான் சின்ன சிறுசுங்கன்னு நினைப்பா, இது இப்படி அடிச்சுக்கிட்டு சாவுறீங்க ரெண்டு பேரும்.
வள்ளி இங்க பாரு வள்ளி, அடிச்சே கொல்ற வள்ளி. ஐயோ,
அண்ணே அண்ணே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கம்முனு இருங்கண்ணே, இங்க பாருங்கண்ணே.
விடுமா, என்னைய விடு. இன்னைக்கு இவளை இங்கேயே ஒளிச்சு கட்டிடுறேன். கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா ஆடுறா, ஆணவத்துல ஆடிக்கிட்டு திரிகிறாவ.
நீ ஒழுங்கா சம்பாரிச்சு கொடுக்காம இருந்திருந்தனால தானே நான் அப்படி பண்றேன். நீ சம்பாரிச்சு கொடுத்திருந்த நான் எதுக்கு அங்கிட்டு போய் அப்படி பண்றேன்?
பேசாது பேசாதி, அப்படியே மிதிச்சு தள்ளிவிடுவேன் பாத்துக்க.
ஐயோ, என்ன சாத மிரண்டா காடு கொள்ளாதுன்ற கதைய அப்படியே அமைதியா பொட்டி பாம்பு கணக்கா இருக்கிற மனுஷன் இன்னைக்கு கோவப்பட்டு இப்படி அடிக்கிறாருன்னா என்ன கடி பண்ணி தொலைஞ்ச நீ?
அது ஒண்ணும் இல்ல.
ஆமா, வெளியே சொல்லிடாத, உன்னைய மெச்சுக்கு வாங்க. காரி முகத்திலே மொகர கட்டையில துப்பிட்டு போயிருவாங்க, மூஞ்சும் மொகர கட்டையும்.
ஐயோ என்ன இங்க பாருங்க, அடிச்சு கிடிச்சு ஏதோ ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட போகுதுனே.
இவளுக்கெல்லாம் எதுவும் ஆகாதுமா, இவளாலதான் மத்தவங்களுக்கு ஏதாவது ஆகும்.
அண்ணே கம்முனு இருங்கண்ணே. ஏண்டி அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காதடி, போடி முதல்ல எந்திரிச்சு.
அம்மா என்னை விட்டுமா, இங்க பாரு, விட்டுன்னு சொன்னேன்ல, இன்னைக்கு அவளை முடிச்சு கட்டிடுறேன். ஏண்டி கதவை சாத்திக்கிட்டு உள்ளேயே இருந்துடலாம்னு நினைக்காத. சோத்துக்கு தண்ணிக்கு வெளியே தான் வந்து ஆகணும். வெளியே வா, இங்கேயே தான் உட்காந்துருப்பேன். உரிச்சு உப்பு கண்டம் போட்டுறேன் இருவனைய.
இங்க பாருங்கண்ணே, கம்முனு இருங்கண்ணே. என்னண்ணே இப்படி கோவப்படுறீங்க? நீங்க இப்படி கோவப்பட்டா நாங்க யாருமே பார்த்ததில்ல. நாங்க எல்லாம் எங்க புருஷன்மாருங்க கோவப்பட்டா கூட தான் ஏத்த விட்ட அண்ணனை பார்த்து கத்துக்கங்கன்னு சொல்லுவோம். இப்படி போட்டு மாடு அடிக்கிற மாதிரி பொண்டாட்டி அடிக்கிறீங்களே, நாளை பின்ன உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அவ தானே வந்து நிப்பா, வேற யார் வந்து நிப்பா?
அட ஏமா நீ வேற களவாணி சிரிக்கி போய் கள்ளத்தனம் பண்ணிக்கிட்டு வாரா கூட பிறந்த தம்பி வீட்லயே. அப்புறம் அவளை அடிக்காம என்ன மெக்க சொல்றியா? அவ பொண்டாட்டி என்ன அந்த கேவலமா பாக்குறா, என்னமோ நம்ம தான் இவளை களவாணித்தனம் பண்ண சொன்ன மாதிரி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வந்திருக்கேம்மா. ஒரு மச்சான் வீட்டுல போய் நம்மளே பத்தஞ்சு கேட்கறதுக்கு அம்பிட்டு கூச்சப்படுவான். போய் தம்பி வீட்டுல களவாணி ஒரு லட்சம் ரூபா காசை களவாண்டு விட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி கிளம்புனா அப்புறம் அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்களா? ம் ம்
ஆத்தி, அப்ப நீங்க அடிக்கிறதுல தப்பே இல்ல.
ஏமா வேற யாருமா? அடுத்த வீடுனா கூட சொல்லலாம், கூட பிறந்த தம்பி வீடுமா, அங்க போய் கைய வைக்கலாமா? பாவம் நம்மளால அவங்க அடிச்சுக்கிட்டு குத்திக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது? அந்த பாவம் நம்ம தலையோட வந்து விடியும். ஏற்கனவே தொழில் முடங்கி போச்சுன்னு நான் அந்த பைத்தியம் முடிச்சு திரியிறேன். இதுல இவ தான் வந்து என் தம்பி வீட்டுக்கு வா, என் தம்பி வீட்டுக்கு வா, அங்க இருந்து நான் போய் பொழைப்போம் அப்படி இப்படின்னா போன இடத்துல மூடிக்கிட்டு நம்ம பொழப்ப பார்க்கணுமா இல்லையா? இவ ஒரு பக்கம் வேலைக்கு போய் நம்ம ஒரு பக்கம் வேலைக்கு போயிருந்தா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வேலை செஞ்சிருந்தா நம்மளும் பத்தஞ்சு சம்பாதிச்சு ஏதோ ஒண்ணு சேர்த்து வைக்கலாம். இவங்க வேலைக்கே போக மாட்டாங்களா, வீட்லயே உட்காந்து அழிக்கணுமா? நம்ம சம்பாதிச்சுட்டு வர்றதுல நம்ம கடனை கட்டுவோமா, இல்ல வீட்டு செலவை பார்ப்போமா, இல்ல பையனுக்கு தனியா பார்ப்போமா, இல்ல எதை தான் பாக்குறது ஒரு மனுஷன்? வேலைக்கு போறது வலிக்குது, களவாணித்தனம் பண்றதுக்கு இனிக்குதா? வெளியே வாடி இன்னைக்கு வா, உன் கையை அப்படியே அறுத்து உப்பு கண்டம் போட்டுற இரு.
ஓ கடவுளே, என்னன்னே போங்கண்ணே.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களாடா தம்பி?
ஆ ஏதோ இருக்கும்க்கா.
பெரிய பையனை பற்றி எதுவும் தகவல் கிடைச்சதா என்ன?
இல்லக்கா, அவன் என்ன ஆனாலும் தெரியல, ஒன்றும் தெரியல. வீட்டை விட்டு போனவன் தான். சரி, எங்கிட்டோ போய் கண்காணாத இடத்துல நல்லா இருந்தா சரிதானே. நாங்களும் தேடவும் இல்லை ஒன்றும் இல்லை. சின்னவன் ஏதோ நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை படிக்க வச்சு ஒரு நல்ல வேலை வெட்டியை வாங்கி கொடுத்துட்டோம்னா போதுங்க, மனசுக்கு நிம்மதியாயிடும்.
தங்கம் இப்போ ஒழுங்கா இருக்காளா?
ஆ இருக்காக்கா, முதல்ல முதல்ல இல்லை, எல்லா திமிரும் அடங்கி போச்சு. அது மட்டும் இல்லக்கா, அவளுக்கும் மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு கடனை உடனே வாங்கி இப்போதாக்கா இது பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
மறுபடியும் ஆபரேஷனா?
ஆமாக்கா, அன்னைக்கு ஒரு தடவை பண்ணி ஒரே வாரத்தில் மறுபடியும் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் ஹார்ட் அட்டாக் வந்து கூட்டிட்டு போய் பெருஞ்செலவுக்கா மூன்றரை லட்சம் பக்கம் ஆகி போச்சு.
நம்ம தம்பி வீட்லேயே ஊறுபட்ட கஷ்டம் இருக்கு. இதில் வேற நம்ம வேற கிளம்பி வந்துட்டோமே.
சரி, என்னக்கா பிரச்சனை?
என்னத்தடா சொல்றது, சின்ன வயசுலேருந்து எனக்கு அவ்வளோ கஷ்டம் இருந்துச்சு. இந்த ஆளை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து ஒன்றுத்துக்கும் வந்து நம்ம தம்பிங்க கிட்ட சொல்லிடக்கூடாது, அவங்க கஷ்டப்படுவாங்க, ஏதாவது கோவத்தில் அந்த ஆளை இது பிடிச்சி அடிச்சு போடுவாங்கன்னு சொல்லிதான் நானும் எதுவும் சொல்லாம மறைச்சி மறைச்சி வாழ்ந்தேன்டா. இதுக்கப்புறமா அந்த ஆளு கூட வாழ்ந்து ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் தெரிஞ்சு தண்டா நான் பாட்டுக்கு வீட்டை விட்டு வந்துட்டேன்.
ஏக்கா அப்படி என்ன ஆச்சு? அவரோட குணம் தான் நமக்கு தெரிஞ்சதாச்சே.
இல்லடா, உங்க அக்கா கரியால தாண்டா எல்லா பிரச்சனையுமே. நாத்தனாரா வந்தமா தின்னமா அப்படின்னு போனமான்னு இருக்கிறதில்ல, குடும்பத்தையே நான் தானே கிழிச்சு தொங்க விட்டுட்டல போயிடுறாளுக. இந்த புள்ள படிப்பை கெடுத்து கூட்டிட்டு வந்துட்டேன். எனக்கு என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியலடா தம்பி.
எதுக்கு நீ அழுதுகிட்டு கிடக்குற? ஏன் தம்பி என்ன நான் செத்தா போயிட்டேன், உசுரோட தானே இருக்கேன். அவங்களுக்கு கஞ்சி ஊத்தும் போது உனக்கும் உன் பிள்ளைக்கும் கஞ்சி ஊத்த மாட்டேனா? நான் இருக்கேன், நீ எதை பத்தியும் கஷ்டப்படாத, கவலைப்படாத, சரியா?
இல்லடா தம்பி, நீ ஏன் ஆயிரத்தெட்டு கஷ்டத்துல இருக்க, இதுல இது வேற.
குடும்பம்னா ஆயிரத்தெட்டு கஷ்டம் வரதான் செய்யும். அதுக்குன்னு நம்ம என்ன சாப்பிடாம தான் இருக்கோமா, இல்ல தூங்காம தான் இருக்கோமா? சும்மா இருக்கா, உன்னைய பாத்துக்கிறதுக்கு நான் இருக்கேன். தம்பின்னு இதுக்கு கூட பாத்துக்காம வேற எதுக்கு? நான் பாத்துக்கிறேன், நீ எதை பத்தி யோ யோசிக்காத.
அந்த ஆளை மலை போல நம்பி இருந்தேன்டா, ஒத்த நிமிஷத்துல என்னைய அசிங்கப்படுத்தி போட்டாருடா. அன்னைக்கு வண்டி வாங்கணும் அப்படின்னாரு. உன் தம்பி வீட்டுல போய் காசு வாங்கிட்டோன்னா நீங்க எங்க போய் வாங்குவீங்க? அதான்டா லோன் வாங்கினேன், ஒரு லட்சம் ரூபா வாங்கி அந்த ஆளு கையில கொடுத்தேன். அவ அக்கா கறி வீட்டுல உட்காந்துக்கிட்டு அஞ்சு பத்து அஞ்சு பத்துன்னு ஆட்டையை போட்டுக்கிட்டு தெரிஞ்சா. அன்னைக்கு நானும் வெளியே போயிட்டேன். புள்ள வீட்டுக்குள்ள இருக்க போக இதை ஏதோ கேமராவை ஆன் பண்ணி வச்சிருந்திருக்கா. இவளை வெளியே அனுப்பிச்சு வெளியே அனுப்பிவிட்டு காப்பி வைய டீயை வையின்ட்டு இவ உள்ள வந்து காசை பீரோ திறந்து களவாண்டிருக்காயா. இந்த ஆளு வந்தோடனே காசு எடுக்கிறேன்னு போக அந்த இடத்துல காசு இல்லைன்னோடனே என்னைய போட்டு அடிக்க, என் புள்ளைய போட்டு அடிக்க ரொம்பட்டு கஷ்டமா போச்சு. அப்புறம் இவ தான் கேமரா எடுத்துட்டு வந்து காட்டி நாங்க ஒண்ணு காசு எடுக்கல, அவங்க தான் எடுத்தாங்கன்னு. அவ காசு எடுத்துட்டு கிளம்பிட்டாயா.
படுபாவி, அந்த அளவுக்கு பண்ணி புட்டாயா?
உன்னை கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா? நீ ஒரு போனை போட்டிருக்க வேண்டியதானே, நான் வந்திருப்பேன்ல.
நீங்களே ஆயிரத்தெட்டு கஷ்டத்துல இருக்கீங்க, இதுல நான் எங்கடா உங்களை கூப்பிடுறது?
கஷ்டம்னா இருக்கதாங்க செய்யும். அதுக்குன்னு உனக்கு ஒண்ணுன்னா நாங்க விட்டுட்டு இருப்போமா? நீ எங்க வீட்டு புள்ளக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும். அந்த ஆளும் அவங்க அக்கா கறி என்னைக்காவது என் கையில சிக்கட்டும், அப்புறம் இருக்கு. முதல்ல இருந்து லிங்கம் மாதிரி இழுத்து போட்டு சாத்துனதான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு. போச்சு போச்சுன்னு போதும் போதும் அக்கா வாழ்க்கை புள்ள வாழ்க்கைன்னு பொறுத்து போனதுக்கு இந்த அளவுக்கு பண்றாங்களா? வரட்டும், அவனா நானான்னு பாத்துறேன். முதல்ல அவங்க அக்கா கறி பக்கத்து தெருவுல தானே இருக்கா, முதல்ல அவளை இழுத்து போட்டு சாத்துனா சரியா வந்துரும்.
என்னடி பாக்குறீங்க? அப்பா பாக்குறீங்களா? என்னடி தங்கம்? ஏ மல்லிகா, ஏ மல்லிகா, இங்க வா ஒரு நிமிஷம்.
ஐயோ புள்ள எதுக்கு அப்படி தூக்கிட்டு இருக்கீங்க?
இந்தா இந்தா புள்ள ஆய் போயிட்டா போல இருக்கு. இந்தா இந்தா தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ முதல்ல.
ஐயோ என்ன இப்ப கக்கா தானே போயிட்டா, அதுக்கு எதுக்கு இந்த அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இந்தா எடுத்துட்டு போ, சுத்தம் பண்ணு, சுத்தம் பண்ணு.
இங்க இருங்க, குழந்தைய எப்படி தூக்குனீங்கன்னு வச்சுக்கோங்க பயந்துருங்க, அப்புறம் போகாது வெளிக்கு. என்ன இது இப்படியா பண்ணுவீங்க?
இதெல்லாம் நீ தான் பண்ணணும்.
நான் அங்க சமையக்கட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு தெரியுது, ஏன் இதை பேம்பஸை மாத்தி விடுறதுக்கு என்ன?
பேசிக்கிட்டு இருக்காது, எடுத்துட்டு போ அங்கிட்டு.
ஐயோ அப்பா ரொம்ப தான் சுத்தம். வாடி பட்டுக்குட்டி. ம் ம் உங்க அப்பாவை பத்தி இனிமே சிரி, நல்லா குத்து குத்துன்னு குத்துறேன் உன்னைய. என்னம்மா என்னாச்சு? குழந்தை ஆகி போயிட்டாமா? சரி பச்சை தண்ணி எதுவும் பழங்கிறத உள்ள சுடு தண்ணி வச்சிருக்கேன், குழந்தைய தூக்கிட்டு வா.
அப்படியே எனக்கு கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்துட்டு வா. இந்த ட்ரெஸ் எல்லாம் நாஸ்தி ஆகி போச்சு.
சின்ன குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது, அதனால நான் தூக்கிட்டு திரியிறேன். உங்களுக்கு என்ன, எடுத்துக்கங்க போய்.
இந்த வேஷ்டி சட்டை ஒன்று எடுத்துட்டு வா, இதை மாத்துறதுக்கு.
அங்கிட்டுதான் பையில இருக்கு, எடுத்துக்கங்க. ம் ம் குழந்தைய பாத்துக்கிறதுக்கும் வலிக்குது, வேலைக்கு போறதுக்கும் வலிக்குது. காத்தால எனக்கு என்ன வந்துச்சுன்னு வேலைக்கு போறேன்னு போயிடுறான். வீட்டுல ஏதாவது ஒண்ணு இருக்குதா சமைக்கிறதுக்கு? ரெண்டே ரெண்டு காயை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு வேண்டாம்.
ஏம்மா என்னம்மா காலையில எதுக்குமா கத்திட்டு கிடக்குற?
ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு வேணாம்? ஒரு வெங்காயம் இந்த ஒரு தக்காளி, இந்த தேங்காய் மட்டும் தான் கிடக்குது, ரெண்டு மூடி, ரெண்டு உருளைக்கிழங்கு, இதை வச்சு நான் என்னத்தடா பண்றது?
ஷப்பா வீட்டுல இருக்கிறதே மூணு பேரு தான், அதுக்கு ஏமா இவ்வளவு ஒரு அக்கப்போரு?
மூணு நேரமும் நல்லா சொடக்கு சொடக்குன்னு சாப்பிடுறீங்கல்ல, ஏதாவது இருந்தா தானே ஆக்கி போட முடியும்.
அம்மா உனக்கு ஏற்கனவே ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, அதுல வேற இப்படி பிபி வர மாதிரி கத்தாதம்மா, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட போகுது.
ஏதாவது ஆகி போய் சேர்ந்துட்டா கூட பிரச்சனை இல்லை போல இருக்குது. எல்லாம் எனக்குனே வராங்க.
ஓ கொஞ்ச நாள் அமைதியா இருந்துச்சு, இப்பதான் மறுபடியும் ஆரம்பிச்சிடுச்சா?
வீட்டுல மளிகை ஜாமான் இல்ல, எல்லாம் காலியா கிடக்குது. அரிசி இன்னைக்கு ஒரு நேரம் தான் வரும். ராத்திரிக்கு என்னத்த பண்றது? ஒண்ணுமே இல்ல. உங்க அப்பன் சொன்னா உங்க அப்பன் காதுலயே வாங்கிக்க மாட்டேங்கிறாரு.
ஓ ஆண்டவனே, இப்ப என்னம்மா இப்ப என்னம்மா வேணும் உனக்கு?
எதுவுமே இல்ல, எதை வச்சு சமைக்கிறது? கேஸும் தீந்து போயிரும். அதுக்கப்புறம் நான் விறகு அடுப்புல தான் உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருக்கணும்.
ஓ சாமி, ஐயோ இதுகிட்ட காலங்கத்தில் பேசினா நமக்கு காலேஜுக்கு லேட் ஆகி போயிடும் போ.
எனக்கு என்ன வந்துச்சு, நீ கிளம்பிட்ட, இனி எல்லாம் நானே பண்ணி அக்க போற சாவணும்.
ஐயோ அம்மாடி அம்மா, என் அம்மா பேசுகிற பேச்சுக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு. அதான் எங்கள் அப்பா காலங்காத்தாலே ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாமல் ஓடிடுறாரு போல இருக்கு. சரி, என்னதான் இருந்தாலும் வீட்லேயும் ஜாமான் எதுவும் இல்லை. முதல்லையாவது சந்தோஷம் இருந்துச்சு, ஏதாவது ஒன்று வீட்டில் குறைவே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போது அவர் எப்போ போனாரோ அப்பயே வீட்டில் எல்லா கஷ்டமும் வந்துருச்சு. சரி, இனிமேல் சாயங்காலம் நேரத்துக்கு மட்டும் ஏதாவது வேலைக்கு போனால் பரவாயில்ல. நம்ம செலவை நம்ம பார்த்துட்டா கூட அப்பா வீட்டு செலவை பார்த்துப்பாரு.
இந்தா இன்னும் கொஞ்ச நேரத்துல மணி ஆயிடுச்சுன்னா சாப்பாடு இல்லையா சாப்பாடு இல்லையான்னு ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிருவான். என்ன போ, எல்லாம் எனக்கு தலையெழுத்தா இருக்கு.
ஃபோன் அடிச்சுட்டே இருக்கேன், எடுக்கவே மாட்டிக்கிறா. அந்த அளவுக்கு நானும் பாடால படுத்திருக்கேன் அவளை.
நான் போயிட்டு வரேங்க. ராத்திரி வீட்டுக்கு வரும்போது எடுத்துட்டு வர்றதில்ல, காலையில நம்ம பனியில ஓடி போய் அதை எடுத்துட்டு வரணும். என்ன இவர் இங்க உட்காந்துருக்காரு? வீடு வாசலா கூட்டாம அப்படி அப்படியே கிடக்கு போல இருக்கு. இந்த மீனா என்ன தூங்கிட்டு இருக்காளா? என்னனே மீனா எங்க? வீடு வாசலாம் கூட்டாம அப்படி அப்படியே கிடக்குது போல இருக்கு.
கத்தீஜா, மீனாக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்க்குறியாம்மா?
ஃபோன் பண்ணி பாக்குறதா? எங்கனே மீனா எங்க? வீட்டுல தானே இருப்பா?
இல்லைம்மா, நேற்று ஒரு சின்ன சண்டை, அதனால் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டா பிள்ளைய கூட்டிக்கிட்டு.
புள்ளைய கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாளா? என்ன நீ சொல்றீங்க? எங்க போன?
ஒன்றும் தெரியலம்மா, எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலை.
முதல்ல என்ன சண்டை வீட்டுல? ஆத்தி ஏனே, கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவுன்றது இருக்குதா இல்லையா? பாவனே அவ, வாயில்லாத புள்ள பூச்சி. எவ்வளவுதான் நீங்க அடிச்சாலும் உதைச்சாலும் தம்பி வீடுன்னு ஒரு நாளும் போனது கிடையாது. இன்னைக்கு கோவப்பட்டு வீட்டை விட்டே போயிருக்கானா, அப்ப அவ எந்த அளவுக்கு மனசு வேதனைப்பட்டிருப்பா. என்னதான் உங்களுக்கு சொந்த பந்தம் உங்க கூட பிறந்த வசதியா இருந்தாலும் உங்களை நம்பி வந்தவளும் என்னைக்கும் யாருக்கும் குறைஞ்சு ஒண்ணு போயிடலன்னு. உங்களை நம்பி வந்தவளை இப்படி நீங்களே கஷ்டப்படுத்தி இருக்கீங்களே, அவ போற போக்குல ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிக்கிட்டானா என்ன பண்ணுவீங்க? அப்புறம் ஐயோ நான் வருமா, அம்மா நான் வருமா?
ஐயோ கத்தீஜா, அப்படிலாம் பேசாதம்மா, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் ஆகிடக்கூடாது.
ஆயிடக்கூடாதுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஆனா நீங்க பண்ணினதுக்கு அவ எங்க போயிருக்காளோ என்ன ஆயிருக்காளோ, ஏனே இப்படி இருக்கீங்க? உங்க அக்கா உங்களுக்கு வசதி தான், ஆனா அதை விட முக்கியம் உங்க பொண்டாட்டி. நாளைக்கே உங்களுக்கு உடம்பு முடியலன்னு படுத்துட்டாலும் உங்களுக்கு பீமுத்திர அள்ளி போடுறது அவதான். எந்த அருவருப்பும் பார்க்காம வேற யாரும் செய்வாங்கன்னு நினைக்காதீங்க.
ஆமாம், ஏற்கனவே நொந்து போயிட்டேன் கத்தீஜா.
மீனா என்னைக்காவது அவ வேலை செய்யற இடத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்காளா? சொல்லுங்க பாப்போம். போன வாரத்துக்கு முந்தின வாரமெல்லாம் ஆ இலைய எடுத்துக்கிட்டு இருக்கோம். காட்டெருமை வந்துருச்சு. வந்த வேகத்துல இவளை முட்டி விடுமோன்னு சொல்லிட்டு இவ வேகமா ஓடி வந்ததுல அந்த இதுல இருந்து அப்படியே விழுந்து அவ்வளோ காயம். ஆனாலும் உங்ககிட்ட சொன்னால வெறும் மஞ்சப்பத்தை போட்டுக்கிட்டு திரிஞ்சா. நாங்கெல்லாம் வாடி ஆஸ்பத்திரிக்கு போவோம், ஒரு ஊசியை கீது போடுவோன்னு. அதுக்கும் எதுக்குப்பா உங்களுக்கு சிரமம், காசு இருந்துச்சுன்னா வீட்டில் ஆயிரத்தெட்டு செலவு இருக்கு, இதுவும் இல்லாம அவங்களும் வேற வந்திருக்காங்க, இவரும் எவ்வளவுதான் கஷ்டப்படுவாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு அவ கஷ்டத்துல மறைச்சிக்கிட்டு வாழ்ந்தவ. ஆனா அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. ஆனா உங்க அக்காவுக்கு ஒண்ணுன்னா மட்டும் துடிச்சுக்கிட்டு ஓடுறீங்கல்ல, இவளோட கஷ்டத்தை என்னைக்காவது புரிஞ்சிருக்கீங்களா நீங்க? தான் புருஷன் யாருக்கிட்டையும் குனிஞ்சு போயிடக்கூடாது, அவரை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அவரை நல்லா வச்சுக்கணும்னு சொல்லி அவகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வித்து நீங்க நல்லா இருக்கணும்னு கொடுத்தா. ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கல நீங்க. ஒரு குழந்தை உண்டானுச்சுனோனையும் சொத்து பத்தெல்லாம் எழுதி வாங்கினவங்க தானே நீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இதுதானே வந்து நடக்கும். ஆனா ஒண்ணுனே, நல்லா இருங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. அவளை மாதிரி ஒருத்தியோட பாவத்தை கொட்டிக்கிட்டு நீங்க நல்லா இருப்பீங்க. உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட். நானும் பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு.